Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஒரு வழியா அதிமுக பாஜக கூட்டணி இன்றைக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் உறுதி செஞ்சிருக்காரு, எடப்பாடி தலைமையில தான் வந்து கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதோட சேர்த்து 2026ல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது எடப்பாடிக்கு கிடைத்த வெற்றியா அல்லது வந்து அமித்ஷாவுக்கு கிடைத்த வெற்றியா? இது எப்படி சார் பாக்குறீங்க?
எடப்பாடிக்கு கிடைத்த வெற்றி தான் அது. எடப்பாடி முதல் ரவுண்ட்ல வெற்றி பெற்றிருக்கார். தற்காலிகமா amit shah தோல்வி அடைஞ்சிருக்கார் ஆக்சுவலா. ஏன்னா அவர் பேசும்போது தெளிவா சொல்றாரு, எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்றாரு amit shah. எடப்பாடி தலைமையில் கூட்டணி அப்படின்ற போது எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட்ன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் நம்ம ஆக்சுவலா. அப்போ அவங்க மெஜாரிட்டி இடங்கள்ல அவங்க நிற்பாங்க. அப்போ அதிமுக தனித்தே வந்து இடத்த பிடிச்சதுன்னா அங்க கூட்டணி ஆட்சி வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக சரியா இடங்கள் பிடிக்கலைன்னா தான் கூட்டணி ஆட்சி வரும். அதிமுக தனித்தே மெஜாரிட்டியான இடங்கள் பிடித்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்படி கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துப்பாங்க? அவங்க அதிகாரத்தை பங்கு போடுறதுக்கு கொள்கை அளவுல எந்த மாற்றத்தையும் அவங்க இதுவரையும் அதிமுக கொண்டு வரல. அதனால இந்த தேர்தலில் வந்து, இந்த வரப்போற தேர்தலில் வந்து எடப்பாடியோட கண்டிஷனை ஏற்றுட்டாங்க. அவங்க தான், அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு அவர் சொல்லணும்னு நான் சொன்னாரு. அதை அவங்க சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஓபிஎஸ் வந்து சேர்க்கணும்னு சொன்னாரு, அது சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கும் அவர் பதில் சொல்லிட்டாரு, amit shah சொல்லிட்டாரு, மற்றவங்களோட உட்கட்சி விஷயத்துல நாங்கள் தலையிடுறது கிடையாதுன்னு சொல்லிட்டார். ஸோ இதுல இருந்து ஓபிஎஸ் அனாதையை விட்டு கைவிட்டாங்க பாஜக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையை தூக்கணும்னு சொன்னாரு EPS. அதே மாதிரி அண்ணாமலையும் தூக்கிட்டாங்க. அந்த தூக்கின பிறகு அவரை வந்து தென் மாநில பொறுப்பாளராக போடுறதா ஒரு செய்தி வந்தது. அதனால தான் வந்து EPS வந்து சந்திக்கிறது டிலே பண்ணாரு, பிரஸ் கான்ஃபரன்ஸ் டிலே பண்ணார். அதுக்கப்புறம் அதுவும் கிடையாது, நாங்கள் தேசிய அளவில் அவரை டெல்லி கொண்டு போயிடுறோம், தமிழ்நாட்டுக்கு அவருக்கும் எந்த தொடர்பும் இருக்காதுன்னு சொன்ன பிறகுதான் EPS வந்து உள்ள வந்தார். EPS வந்தார், ஒத்துனார், சந்திக்கிறதுக்கு ஒத்துனார், பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு ஒத்துனார். ஸோ ஓபிஎஸ் விஷயத்துல ரொம்ப கராரா இருந்து அதுலேயும் பாஜக வாயை மூடிட்டார். அதே மாதிரி தான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், தன் தலைமையில் தான் கூட்டணி பாஜக வாயாலே சொல்ல வச்சுட்டாரு. அதே மாதிரி அண்ணாமலை மாற்றத்தை ஒரு வற்புறுத்தினார், அண்ணாமலை மாற்றமும் நடந்து போச்சு. அதே மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடணும்னு சொன்னாரு, அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமும் இப்போ போடுறதுக்கு அவங்க ஒத்துட்டாங்க. ஸோ இந்த முதல் ரவுண்ட்ல எடப்பாடி வச்ச எல்லா கோரிக்கைகளும் அவங்க பாஜக ஏற்றுக்கொண்டு விட்டது. போக போக அவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியாது. தற்காலிகமாக amit shah வந்து எடப்பாடியிடம் தோற்று விட்டார் தற்காலிகமாக. எதிர்காலத்தில் அவங்க எப்படிப்பட்ட
ஆனா சார், ஏற்கனவே செங்கோட்டையன் வச்செல்லாம் வந்து ஒரு நகர்வெல்லாம் போய் கொண்டிருந்த சூழல்ல வந்து இப்ப வந்து எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொண்டதே வந்து ஒரு வெற்றியா வந்து நம்மளால பார்க்க முடியுமா?
கண்டிப்பா சார். இது எடப்பாடி ஏன்னா அதிமுக தரப்புல வந்து பாஜகவோட போகக்கூடாதுன்னு ஒரு குரல் அங்க பல குரல்கள் இருக்காங்க. அவர்களெல்லாம் சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மாதிரி டிமாண்ட் எல்லாம் பாஜக ஃபுல்ஃபில் பண்ணாதான் நடக்கும்னு எடப்பாடி தெளிவா சொல்லிட்டார். அதனால வேற வழி இல்லை, பாஜகவுக்கு தற்காலிகமாக இப்போ இதுக்கெல்லாம் ஒத்துட்டு இருக்காங்க ஆக்சுவலா. அது இனிமேல் ஃபியூச்சர்ல அவங்க எப்படி போவாங்க தெரியாது, எலெக்ஷன் வரும்போது எப்படி போகும்னு தெரியாது. ஆனால் ஒன்று பாருங்க, அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல எடப்பாடி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல பாருங்க, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல. ஆமாம், இந்த கூட்டணி வந்து உறுதியாக திமுகவை தோற்கடிக்கும் ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல. ஏன் இன்னும் வாய மூடிட்டு இருக்காரு? எதுக்காக வாய மூடிட்டு இருக்காரு? என்ன காரணத்தினால வாய மூடிட்டு இருக்காரு?
என்ன காரணம் சார்?
இவர் வந்து
என்ன காரணமா இருக்கும்?
தெரியல. இன்னும் அவருக்கு சில டிமாண்ட்ஸ் எல்லாம் இருக்கலாம், ஒருவேளை இன்னும் பல டிமாண்ட்ஸ் இருக்கலாம். சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஃபைனலைஸ் ஆகாத இருக்கலாம். சீட்டை நாங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம். இன்னும் அதெல்லாம் ஃபைனலைஸ் ஆகல, எந்தெந்த கட்சி வரும்னு தெரியல. அதனால வந்து வாய மூடிட்டு இருக்காரு கம்முன்னு. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கிறதுனால எப்படி போகும்னு சொல்ல முடியாது. ஜூலை 23ல மோடி பக்கத்துல உட்காந்து பேட்டி கொடுத்தவர் தான் எடப்பாடி. அப்புறம் 24 எலெக்ஷனுக்கு முன்னாடி அமித்ஷாவை பார்த்தவர் தான் எடப்பாடி. ஆனா 24 எலெக்ஷன் என்னாச்சு? கூட்டணி சேரல, 2 பேரும் தனித்தனியா போனாங்க. ஆனா இப்ப வரப்போற எலெக்ஷன்ல அதிமுக பாஜக கூட்டணி ஓகே, இப்ப இருக்கிறதுல பெஸ்ட் கூட்டணியா இருக்கலாம். திமுகவுக்கு டஃப் கூட கொடுக்கலாம். ஆனா அது வெறும் இந்த 2 பேர் சேர்ந்தா மட்டும் போறாது, பாமக தேமுதிக எல்லாம் சேர்ந்தா டஃப் கொடுக்கலாம். அது சேருமா சேராதான் நமக்கு தெரியாது.
இல்ல சார், மெயினா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டினுடைய லெகசி அப்படின்றது வந்து மாநில தலைவர்களை மாற்றுறது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. சோ அந்த இடத்துலயும் வந்து எடப்பாடி அவர்கள் ஜெயிச்சிருக்காருன்னு தானே பார்க்க முடியும், மாநில தலைவர் மாற்றம் இதெல்லாமே.
கண்டிப்பா சார். இப்போ மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இவர் அந்த கோரிக்கையை வச்சதுனால தானே. ஏன்னா போன வாட்டி எடப்பாடி வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் அண்ணாமலை பேசிய பேச்சுக்கள் தான் கூட்டணி டிஸ்டர்ப் ஆச்சு ஆக்சுவலா. அதனால அண்ணாமலையை வச்சுட்டு நாங்கள் சுமூகமா கூட்டணியை நடத்த முடியாதுன்னு ரொம்ப தெளிவா எடப்பாடி சொல்லிட்டார். ஸோ அதனாலதான் வந்து அண்ணாமலையை நீக்கிறதுல ரொம்ப குறியா இருந்தாங்க. எந்த டிமாண்டும் கிடையாதுன்னு இப்போ அமித்ஷா சொல்றாரு. அது எந்த டிமாண்டும் இல்லை, இதெல்லாம் டிமாண்ட் ஆக்சுவலா. அவர் தலைமையில கூட்டணி, ஓபிஎஸ் சேர்க்க மாட்டோம், இதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தைகள்ல போட்ட டிமாண்ட்ஸ் ஆக்சுவலா. அதெல்லாம் வந்து ஏற்றுட்டாங்க. முதல் ரவுண்ட்ல எடப்பாடி ஜெயிச்சிட்டார். தற்காலிகமா தோல்வியை தழுவினார் அமித்ஷா.
ஆனா இப்போ இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றது வந்து வெறும் அதிமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலனா மட்டும்தான் கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஏதாவது இருக்கா? அவங்களுக்கு மெஜாரிட்டி இருந்தாலும் இல்லைனாலும் வந்து இப்போ ஆந்திரால இந்த மாதிரி நடக்காதா இப்போ?
ஆமா ஆமா, அதிமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கும் கிடையாது, அந்த மாதிரி சான்ஸே கிடையாது. அதுக்கு ஒத்துக்கவே இல்லை எடப்பாடி. எடப்பாடி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்துல கொள்கை ரீதியான ஒரு முடிவுல இருக்காரு, அவர் ஒத்துக்க மாட்டார். அதெல்லாம் கேட்கணும் ஆக்சுவலா, அந்த ரிப்போர்ட்டர்ஸ் அதெல்லாம் கேட்கணும், போனவங்க அதெல்லாம் கேட்கணும். முக்கியமான இஷ்யூ கவர்னர் இஷ்யூ, அதையே அமித்ஷாட்ட கேட்காத விட்டாங்க.
கேட்கணும்ல. எடப்பாடியை பார்த்து சார் நீங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க, கூட்டணி ஆட்சிக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா அப்படின்னு எடப்பாடியை பார்த்து கேள்வி கேட்கணும்ல. அது கூட கேட்காத இருக்காங்க நம்ம ரிப்போர்ட்டர்ஸ். கவர்னர் இஷ்யூ எவ்வளவு முக்கியமான இஷ்யூ, அதை பத்தி ஒரு கேள்வி கூட கேட்காத இருக்காங்க. நம்ம போற நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் அப்படி இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம முக்கியமான விஷயங்கள் எப்படி வாங்க முடியும்? ஆக்சுவலா இதெல்லாம் முக்கியமான கேள்வி. நீ கூட்டணி ஆட்சி நீங்க சொல்றீங்க, உங்க பக்கத்துல உட்காந்துருக்கிற கூட்டணிக்கு தலைமை தாங்கிற எடப்பாடி அதை சொல்லணும்ல. அதனாலதான் அவர் சொல்லலை. இன்னும் வந்து பல விஷயங்கள்லாம் இருக்கு ஆக்சுவலா. அதனால அவர் வாய் மூடிட்டு இருக்காரு அவர். ஆக்சுவலா அவருக்கு தேர்தல் 10 மாசம் இருக்கிறதுனால அரசியல் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அரசியல்லாம். அதனால வாயை மூடிட்டு இருக்காங்க. தற்சமயத்துக்கு இன்னைக்கு லெவல்ல அதிமுக பாஜக கூட்டணி உறுதியா இருக்கு, அதுல எடப்பாடியோட கை ஓங்கி இருக்கு, அவ்வளவுதான் இன்னைக்கு லெவல்ல.
சார், அதே மாதிரி இப்ப இந்த கூட்டத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குருமூர்த்தி அவர்கள் வந்து ஒன்றிய அமைச்சர் amit shah அவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து குருமூர்த்தியை சந்திச்சு ஓபிஎஸும் டிடிவி அவர்களும் வந்து 2024 தேர்தலை நமக்கு ரொம்பவே உறுதுணையா இருந்தாங்க. தென் மாவட்டங்களை பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கான வாக்குகளை வந்து டிரான்ஸ்பர் பண்ண ஒரு இடத்துல இருக்காங்க. சோ இவங்களை நம்ம கைவிடக்கூடாது அப்படின்ற ஒரு டிமாண்டை வந்து அண்ணாமலை வச்சிருந்தாரு. பட் ஆனா அதை புறக்கணிச்சிருக்காங்கன்னு போது எப்படி சார் நம்ம பாக்குறது?
அண்ணாமலை அது மட்டுமா டிமாண்ட் வச்சாரு? அவரை தூக்கணும்னு ஒரு முடிவு வந்தப்போ அங்க டெல்லியில போய் என்ன பண்ணாரு, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் எல்லாம் கொடுத்தாரு. இங்க இருக்கிற அரசியல் திறனாய்வாளர்கள் அவருக்கு சில புள்ளி விவரங்கள்லாம் கொடுத்தாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு அதிமுக எங்கேயுமே வெற்றி பெறாது, அதுக்கு செல்வாக்கே இல்லைன்னு சொன்னாரு. எடப்பாடியை முதல்வர் கேண்டிடேட்டா போட்டா வெற்றி பெறவே மாட்டோம்னு சொன்னாரு. ஐயா நீ கொஞ்சம் ஒதுங்கிரு, நீ சொன்னதை கேட்டுதான் போன எலெக்ஷன்ல தனியா போயிட்டு ஒரு இடத்துல கூட வின் பண்ணல, நீ ஒதுங்கிரு நாங்க பாத்துக்கிறோம்னு amit shah சொல்லிட்டாரு. இன்னைக்கு amit shah சொல்றாரு எந்த டிமாண்டும் இல்லை. இன்னைக்கு கூட பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கார். ஐயா நாளைக்கு என்ன நிலைமை, கூட்டணி தேர்தல் போது என்ன நிலைமை, நாளைக்கே நிலைமை மாறுது இல்ல, அது என்ன அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? ஏதோ குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி amit shah பாடம் எடுக்கிறார். ஆக்சுவலா என்ன எலெக்ஷன் நடந்து போய் ஒருத்தர் மட்டும் தான் தேர்தல் மனு தாக்கல் பண்ணது, ஒருத்தர் மட்டும் தான் தாக்கல் பண்ணிருக்காரு, அவர் தான் வின் பண்ண, அவர் தான் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இன்னைக்கு அவர் தலைவரா இருக்கார், உட்காந்துருக்காரு. என்ன நாளைக்கு என்ன நிலைமைன்னு கேள்வி கேட்கிறோம். ஏன் மாத்துறீங்க? அவருக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, அவருக்கு 3 வருஷம் முடிஞ்சது, 2 டேர்ம் இருக்கலாம். ரெண்டாவது டேர்ம்ல 1.5 வருஷம் தானே முடிஞ்சிருக்கு, அவரை 1.5 வருஷம் கண்டினியூ பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ணல? என்ன காரணத்தினால பண்ணல? எடப்பாடி கேட்டாருன்னு தானே, அவரை எடுங்கன்னு சொன்னதுனால தானே பண்ணல. அதனால அந்த டிமாண்ட்லாம் இருக்கு, அந்த டிமாண்ட் படி தான் அவங்க நடந்திருக்காங்க. உங்களுக்கு வேற வழி இல்லை. அதிமுகவுக்கு பாஜகவுக்கு அதிமுக விட்டா வேறு கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவுக்கு மத்தியில் இருக்கிற பாஜகவோட தயவு தேவையா இருக்கு. வம்பு வழக்கு போன்ற பல விஷயங்கள்ல தப்பிக்கிறதுக்கு அவங்களுடைய துணை தேவையா இருக்கு. எடப்பாடி வேலுமணி எல்லாம் பக்கத்துல வச்சுட்டு 39,000 கோடி ஊழல்னு சொல்றாரு amit shah. எடப்பாடி வேலுமணி மேலெல்லாம் எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு அவருக்கு தெரியாது அவருக்கு? அதெல்லாம் மறந்துட்டு அவர் பேசிட்டு இருக்காரு அவரு.
சரி, முக்கியமா இப்ப amit shah அவர்கள் வந்து குருமூர்த்தி கிட்ட கிட்டத்தட்ட பல மணி நேரம் வந்து சந்திப்பு நடத்தி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. குருமூர்த்தி அவரோட ரோல் என்ன சார்?
சார் குருமூர்த்தி தான் sir brain behind the alliance. அவர் தான் சார் வந்து சூத்திரதாரியா இருக்கார் சார். அவரு பாஜகவோட விஷயத்துல அவர் தான். ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னா அவர் வந்து மூத்த RSS பிரமுகர் அவரு. அவர் இங்க மட்டும் இல்லை, அகில இந்திய அளவில் கூட அவரை கூப்பிட்டு வாஜ்பாய் போன்றவர்கள்லாம் கன்சல்ட் பண்ணுவாங்க. முக்கியமான விஷயங்கள்ல ஆர்எஸ்எஸோட ஐடியாலஜி கருத்துக்களை எடுத்து பாஜக வைப்பாரு. RSS என்ன ஃபீல் பண்ணுதுன்னு சொல்லுவாரு. அவர் வந்து தமிழ்நாட்டில் முக்கியமான RSSக்கு முக்கியமான பிரமுகராக இருக்காரு. அவர் இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை சார், பல வருடங்களா பாஜகவுக்கு அவர் வழிகாட்டியா இருக்காரு அவரு. அதனால அவரை போய் கன்சல்ட் பண்ணிருக்காங்க. 2017ல யாரை கேட்டு தர்ம யுத்தம் இருந்தார் OPS? குருமூர்த்தியை கேட்டு தானே தர்ம யுத்தம் இருந்தாரு. அதனால அவருடைய ரோல் ரொம்ப முக்கியமான ரோல். அவர் வந்து அண்ணாமலைக்கு ஒரு என்ன ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் குருமூர்த்தி வீட்டில் நடந்த கன்சல்டேஷன். அது வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. முதல்ல லீக் பண்ணி பார்த்தாங்க, தென்னக பொறுப்பாளர் சொன்னாங்க. தென்னக பொறுப்பாளர் சொன்ன உடனே எடப்பாடி மூச்சுட்டாரு. தென்னக பொறுப்பாளர்னா தமிழ்நாடும் அதுல சேர்ந்து வரும் அதுல. அதனால வேண்டாம், அது மாதிரிலாம் கொடுக்காதீங்க, தமிழ்நாட்டுக்கும் அண்ணாமலைக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு கட்சி போஸ்ட்டை கொடுங்க அவருக்கு, இந்த சைடே அவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார் எடப்பாடி. அதுதான் விஷயம். அதனால இப்போ வந்து அடக்கி வாசிக்கிறாங்க.
சோ அதனாலதான் கடைசியா வந்து amit shah அவர்கள் அந்த ட்வீட்டை போட வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அண்ணாமலை வந்து தேசிய அளவில் அவருடைய பங்களிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
Yes yes, you are correct. அது போட்டதுனால தான் எடப்பாடி உள்ள வந்தார், இல்லாட்டி வந்திருக்க மாட்டார் அவர்.
ஓகே சார். ஆனா இன்னொரு கேள்வி என்ன சார், இப்போ பாஜக
ஆனா தன்னுடைய டிமாண்ட தெளிவா வச்சு நிறைவேற்றி கொண்டதன் மூலமாக எடப்பாடி முதல் ரவுண்ட்ல வின் பண்ணிட்டார்.
ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு சார், இப்போ பாஜக வந்து இப்போ பெரும்பான்மை இல்லாத நேரத்துல கூட பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் வந்து தன் வலையில வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருதுன்னும் பொழுது எந்த அடிப்படையில வந்து சரி இப்போ தற்காலிகமா வந்து நம்ம அதிமுகவோட சமரசம் ஆயிடலாம், அவங்க சொல்ற டிமாண்டுக்கு வந்து நம்ம வந்து ஏத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஏன் பாஜக முதல்ல வந்தது? அதுக்கான முக்கியமான புள்ளியா எது இருக்கு?
விட்டா அதிமுக தவெகவோட போயிடும் சார். அப்புறம் இவங்களுக்கு என்ன கூட்டணி அமையும்? அதனால கூட்டணி இறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் பேச்சுவார்த்தை நடந்து அவங்க பாதிக்கு பாதி இடம் கேட்டு அந்த நேரத்துல தான் பாஜக amit shah இவருக்கு அழைப்பு கொடுத்து இவர் போய், அப்போ இயல்பாகவே amit shah கூப்பிடுறாருன்னா ஒரு பயம் இருக்கும்ல, போயிட்டாங்க.
ஓ.
போன உடனே அங்கே கமிட் ஆகிட்டாங்க. கமிட் ஆன பிறகு சரி நம்ம கமிட் தான் ஆகிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது 29 வரையும். ஆனால் நம்மளோட டிமாண்டும் வைக்கலாம். நம்ம கட்சியில் நிறைய பேர் பார்த்து பாஜக கூட்டணியை விரும்பல. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு பலவிதமான செய்கிற பலவிதமான விஷயங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பாஜகவுக்கு எதிர்ப்பு உண்டாக்கியிருக்கு. அது மும்மொழி கொள்கை ஆகட்டும், மறுசீரமைப்பாகட்டும், அதில் ஃபண்ட்ஸ் கொடுக்கறதாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள். இப்போ கவர்னர் இஷ்யூல ஆகட்டும், இந்த கவர்னர் எப்படி மசோதாக்கள்லாம் பிடிக்க வச்சிருந்தாருன்னு பார்த்தோம் நம்ம. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து மத்திய அரசுக்கு எதிரான ஒரு நிலைமையை உண்டாக்கியிருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, பாஜகவுக்கு என்னன்னா, அதிமுக பாஜக பாமக கூட்டணி இருந்தால் இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணலாம். 21ல வந்து 75 இடங்கள் வாங்கினாங்க இல்லையா? ஸோ இந்த வாட்டி திமுகவுக்கு எதிரான ஒரு திமுக மேல இப்போ நிறைய ஊழல் புகார்கள்லாம் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு அவர் பேசினதே தெரியுது. இன்னும் என்போர்ஸ்மெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் நல்லா நிறைய வரும் திமுக மேல. ஒரு திமுக மேல ஒரு பெரிய ஊழல் குற்றச்சாட்டை குத்தி அதை வந்து ஒரு அன்பாப்புலர் ஆக்கி நம்ம தேர்தலை சந்திச்சா ஆன்டி டிஎம்கே ஓட்டை சீமானுக்கும் விஜய்க்கும் போறதை தடுத்து நம்ம வாங்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே சமயம் இந்துத்துவ ஓட்டையும் கன்சாலிடேட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த எண்ணத்துல தான் அவங்க ஒர்க் பண்றாங்க ஆக்சுவலா.
ஆனா சார், இப்ப என்ன கேள்வினா, ஏற்கனவே வந்து அதிமுக பாஜக கூட்டணின்றது வந்து ஒரு மைனஸா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து கடந்த காலத்துல, இன்னும் சொல்ல போனா ஜெயக்குமார் அவர்களே வந்து கரெக்டா ஒரு வருடங்களுக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப திமுக உன்னோட அரசாங்கம் இருக்கு, சோ ஆன்டி இன்கம்பன்சி மூலமாக எப்படி ஆந்திராவில வந்து அவங்க ஜெயிச்சாங்க அந்த மாதிரி ஜெயிக்கலான்ற ஒரு கணக்குல இருக்காங்களா இப்ப எடப்பாடியும் அமித்ஷாவும்?
ஆமா, அதே கணக்குல தான் இருக்காங்க. அந்த ஆன்டி இன்கும்பன்சி மூலமா அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் விஜய்க்கும் சீமானுக்கும் போகாத நமக்கு வரும்னு நினைக்கிறாங்க. நம்ம ஒரு கனமான கூட்டணி அமைச்சால் அந்த மக்கள் பார்வையில நம்ம வந்து திமுகவுக்கு டஃப் கொடுப்போம்னு மக்கள் நினைப்பாங்க. அப்ப விஜயையும் சீமானும் கூட ஓரம் கட்டிட்டு திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு சரியான கூட்டணி இதுதான். இப்போ திமுக மேல பல பிரச்சாரங்கள் இனிமே வரும். கடவுள் எதிர்ப்பு, அவங்க நாத்திகவாதிகள், அவங்க வந்து இந்துக்களின் விரோதிகள், அப்புறம் வந்து கோவில்களில் கொள்ளையடிக்கிறாங்க, இதெல்லாம் இனிமே பலவிதமான விஷயங்களை பாஜக கிளப்புவாங்க இனிமே. அதே சமயம் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு என்போர்ஸ்மெண்ட் ரைடு அதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில் எடுத்து திமுக கவர்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு கெட்ட பேர் உண்டாக்க முடியுமோ, எப்படி டெல்லி கவர்மெண்ட் மேலே பண்ணாங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை இனிமேல் கையில் எடுப்பாங்க. ஆனால் அதிமுகவை பக்கத்தில் வச்சுட்டு ஊழலை பற்றி பேசும்போது பாஜக அதை பற்றி யோசிக்கணும் கொஞ்சம் ஆக்சுவலாக. ஏன்னா திருப்பி திமுக தரப்புலேருந்தும் அதிமுகவை பற்றி பேசுவாங்கல்ல, பக்கத்தில் யாரை வச்சுட்டு இருக்கீங்க, பாஜக ஊழலை பற்றி நிறைய பேசுவாங்களே, பாஜக ஊழலும் நிறைய இருக்கே, சிஏஜி ஊழல், இப்போ எவ்வளோ ஊழல்கள்லாம் இருக்கே. அதனால வந்து பாயிண்ட்
ஆனா 2026ன்றது சட்டமன்ற தேர்தலா இருக்கும் பொழுது திமுக மாநில அரசு அதை நோக்கி தானே போக்கஸ் போகும் மொத்தமா.
நீங்க அவங்கள பார்த்து ஊழல் சொன்னீங்கன்னா எதிர்க்க இருக்கிற ஆட்கள் எப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் அவங்க சொல்லுவாங்க சார். அது பிரச்சாரம் தானே, அது இயல்பாகவே வரக்கூடியது தானே. பாஜகவே உங்களுக்கு என்ன ஊழலை பத்தி பேச தகுதி இருக்கு, நீங்க வந்து உங்களை பத்தி சிஏஜி என்ன சொன்னார் அறிக்கையில, அப்புறம் பெகாசஸ் பத்தி பேசுவாங்க, வேற பலதை பத்தி பேசுவாங்க, ரஃபேலை பத்தி கூட பேசுவாங்க, சொல்ல முடியாது. அதாவது அதிமுகவுக்கு ஏற்கனவே 8 மாஜி மந்திரிகள் மேல டிவிஏசி எஃப்ஐஆர் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த கவர்னர் பர்மிஷன் தர மாட்டேங்கிறாரு, அதெல்லாம் பேசுவாங்க. அதனால நம்ம
ஆனா சார், இன்னொரு கேள்வி என்ன, இப்போ எடப்பாடியுமே இல்ல சார், எடப்பாடியுமே பாத்தீங்கன்னா அவருக்கும் இந்த விருப்பம் இல்லாம தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவருடைய ஃபேஸ்லயும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியை பார்க்க முடியல அந்த இடத்துல.
அந்த அவங்க கட்சியிலேயே 2 விதமா இருக்காங்க சார். இந்த தங்கமணி, வேலுமணி அவங்கெல்லாம் வந்து பாஜகவோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது பெட்டரு, 29 வரையும் அவங்க பவர்ல இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது 2 பேரும் சேர்ந்தா வின் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. வின் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு, இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணலாம், பாஜக அதிகாரம் கையில இருக்கு, மத்திய அரசு அதிகாரம் கையில இருக்கு, எலெக்ஷன் கமிஷன்லாம் அவங்க கையில இருக்கு, அதனால வந்து ஈஸியா வந்து நமக்கு ஆதரவான நிலையை கொண்டு வரலாம் திமுக ஆன்டி இன்குபன்சி அந்த ஓட்டு, திமுக எதிர்ப்பு ஓட்டை நம்ம கைப்பற்றலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே சமயம் பாஜகவோட தமிழ்நாட்டுக்கு விரோதமான பல செயல்பாடுகள் இருக்குல்ல, அது பாஜகவுக்கு இங்க ஒரு கெட்ட பெயரை உண்டாக்கி இருக்கு. அதனால வந்து அந்த அந்த அடிப்படையில் தான் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. மைனாரிட்டி ஓட்டு, தலித் ஓட்டெல்லாம் அவங்க வாங்குறாங்க ஆக்சுவலா. ஸோ நிச்சயமாக இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கூட்டணியும் மோதும் போது விஜயும் சீமானும் ஓரம் கட்டப்படுவார்கள்.
ஓகே சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ amit shah அவர்கள் சொன்னக்கூடிய இந்த சில குற்றச்சாட்டுகள் தான், குறிப்பா வந்து டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், சனாதன கொள்கையா இருக்கட்டும், இல்ல மும்மொழியா இருக்கட்டும், இது எல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் பேசி திசை திருப்பக்கூடிய வேலைகள் பாக்குறாங்க. குறிப்பா அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், குறிப்பா பாத்தீங்கன்னா 39,000 கோடிகளுக்கு மேல வந்து அவங்க மேல ஊழல் புகார் இருக்கு அப்படின்லாம் வந்து amit shah வைக்கிறாருன்னு பொழுது, இது வந்து இந்த வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிரச்சாரங்கள் அவங்களாம் வைக்கும் பொழுது அது அவங்களுக்கு சாதகமா இருக்காதா?
சார் அப்படி இல்லை சார். இந்த பிரச்சாரங்கள்லாம் வந்து திசை திருப்புற பிரச்சாரம் இல்லை. மறுவரையறையில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட போற வாய்ப்புகள் இருக்கு. நீட்டு விஷயம்லாம் வந்து தமிழ்நாட்டோட உணர்வுபூர்வமான பிரச்சனையை எதிர்க்கிறாங்க. மசோதாவை திருப்பி அமைச்சிருக்காங்க. இங்கே தற்கொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாடே நீட்டுக்கு அகைன்ஸ்டா இருக்கு, எக்ஸப்ட் பாஜக தவிர. அதிமுகவே நீட்டுக்கு அகைன்ஸ்டா தானே இருக்கு. இப்போ காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல என்ன போட போறாங்க? நீட்டை எடுக்கிறதுக்கான ஏதாவது விஷயங்கள் அதில் கொண்டு வருவாங்களா? காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்றது நீங்க மும்மொழி திட்டமே இங்க இந்தியை திணிக்கிறதுக்கான ஒரு வழி தானே சார். மும்மொழி நீங்க சொல்றதே இந்திய உள்ள கொண்டான ஒரு வழி தானே. அது ஒரு மும்மொழியை முகமூடியா வச்சு ஒரு இந்தியை நீங்க கொண்டு பாக்குறீங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காம வஞ்சிக்கிறீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்க பேசும்போது அது வந்து எப்படி உண்மையான பிரச்சனையை அவங்க பேசுறாங்க சார்? திமுக வந்து ஆக்சுவலா ப்ராப்ளத்தை பேசுறாங்க. நீங்க திசை திருப்புதல் நீங்க சொல்றீங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு நீட் சம்பந்தமா ஒரு உறுதிமொழி கொடுங்க. நீட் இல்லைங்க, நீட்டை வந்து ஏன் நீங்க வந்து நீட்ல உறுதியா தானே இருக்கீங்க, தைரியமா சொல்ல வேண்டியது தானே. இல்ல நீட் வந்து வேற வழி கிடையாது, நீட் இந்தியாவில் இருக்கதான் செய்யும்னு சொல்றதுக்கான தைரியம் ஏன் அமித்ஷாக்கு இல்லை? ஏன் இல்லை? நீட்டை சொல்லி சைட்லைன் பண்றோம் அப்படின்னு சொல்றீங்களே, நீட்டை இனிமேல் நீக்க முடியாதுங்க, நீட்டு வந்து உறுதியா தமிழ் இந்தியா இருக்கதான் செய்யும்னு சொல்லியிருக்கலாமே. உங்க ஸ்டாண்ட் அதுதானே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அந்த டிமாண்ட் எடப்பாடி வைப்பார்ல சார், அந்த டிமாண்ட் வைக்க மாட்டாரா வரக்கூடிய 2026 தேர்தல்ல?
அவர் வைக்கணும், அவர் வைப்பாரு, அவங்க கேட்பாங்களா சொல்ல முடியாது. இந்த முதல் ரவுண்ட் வின் பண்ணிட்டார் சார். அடுத்தது போக போக அவங்க பிடி இருக்கும். போக போக இந்த தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவோட பிடி இருக்கும். அப்போ வந்து இவங்க தப்பிக்க முடியாது, அதுல இருந்து கமிட் ஆகிட்டாங்க, தப்பிக்க முடியாது. முதல்ல கொஞ்சம் லூஸ் பால்லாம் போட்டிருக்காங்க, நீ 6 அடி 4 அடின்னு போட்டாங்க. அவன் 6 4லாம் அடிச்சுட்டு இருக்காரு எடப்பாடி. அப்புறம் ஒரு 4 ஓவர் ஆன பிறகு ஒன் டேல எப்படி T20ல எப்படி வந்து கஷ்டமான போலர்லாம் வருவாங்களோ அந்த மாதிரி வரும், பந்துகள்லாம் வரும். அப்ப எடப்பாடி என்ன பண்ணுவாரு? ரொம்ப கஷ்டப்படுவார் பல விஷயங்களை
ஆனா சார், கேள்வி என்னன்னா, இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்ல டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இல்ல வந்து நீட்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே உறுதியா இருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றது. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்படியே நேர் எதிரா இருக்கும் பொழுது பாஜக இந்த வாக்குறுதியா கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில கூட EPS அவர்கள் சேர்ந்திருக்காரா இப்போ கூட்டணியில?
அது இனிமே தான் தெரியும், காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல தான். ஏன்னா வந்து இவங்களுக்கு எதிரான பிரச்சாரம் பலமா திமுக பண்ணுவாங்க. ஆனா அவங்களுடைய பாயிண்ட் என்னன்னா, அதிமுக கூட்டணியோட பாயிண்ட் என்னன்னா, ஆன்டி டிஎம்கே ஓட்டு நமக்கு தான் வரும், அதே மாதிரி இந்துத்துவ ஓட்டை நம்ம கன்சால்டேட் பண்ணலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்க நினைக்கிறது வந்து ஓரளவுக்கு சரியான ஒரு அணுகுமுறை தான். அந்த ஓட்டை அவங்க வாங்குறதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனை போட்டதுக்கு காரணம் என்னன்னா, முக்குலத்தோர் ஓட்டை வாங்குறதுக்கு தான் போட்டிருக்காங்க. ஓபிஎஸ் ஏன் அந்த பேர்னு கண்டுக்காத கை விட்டாங்கன்னா, ஓபிஎஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, நயினார் நாகேந்திரன் மூலமா முக்குலத்தோர் ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க.
சரி, இப்போ நயினார் அவர்களை வந்து தமிழக பாஜக தலைவரா வந்து நாளைக்கு பதவி ஏத்துக்க போறாரு. இப்போ நயினாரின் வந்து ஒரு ஆப்ஷனா தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த கூட்டணியை வந்து ஒரு சுமூகமா எடுத்துட்டு போறது மட்டுமா, இல்ல வேற என்ன வாக்கு சம்பந்தமான கணக்குகள் வந்து பாஜக போடுறாங்க?
இல்ல, அதாவது தெற்க வந்து சவுத்துல வந்து முக்குலத்தோர் ஓட்டை வாங்கணும். ஏன்னா அதிமுக மேல ஒரு வெறுப்பு இருக்கு முக்குலத்தோருக்கு. அதனால அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் பாஜகலேயே முக்குலத்தோர் தலைவரை போட்டா அந்த கூட்டணிக்கு முக்குலத்தோர் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சுதான் இப்போ வந்து நயினார் நாகேந்திரனை செலக்ட் பண்ணிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் பொறுத்தவரை அவர் வந்து அதிமுக கூட்டணியை வந்து சுமூகமா எடுத்துக்கொண்டு போவார் என்று நினைக்கிறார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வந்து சவுத்துல வந்து ஒரு கொஞ்சம் செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ பாஜக குறைஞ்சபட்சம் ஒரு அந்த தலைவரை போட்டா, முக்குலத்தோர் தலைவரை போட்டா அந்த கூட்டணிக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ நயினார் நாகேந்திரன் வந்து எல்லா தலைவரோடையும் வந்து நட்போட பழகுறாரு. அண்ணாமலை மாதிரி எடுத்தேன் கவிதைலாம் பேச மாட்டார் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து ஒரு ஜென்டிலா ஒரு சுமூகமா ஒரு நிலைமையை கொண்டு போகிறதா அண்ணாமலை போட்டிருக்காங்க. கொஞ்சம் முக்குலத்தோர் ஓட்டையும் வச்சு போட்டிருக்காங்க, கணக்குல வச்சு போட்டிருக்காங்க. அதே சமயம் தேவேந்திர குல வேளாளர்கள் சமீப காலமா கொஞ்சம் பேர் வந்து பாஜக ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் போன்றவர்களை கூட்டணிகளை வச்சிருக்கிறது மூலமாக அவங்கள சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆக்சுவலா.
சரி, இப்ப இதை தாண்டி இப்போ மற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பா பாமக இல்ல வந்து அதிமுக இருக்கக்கூடிய தேமுதிகவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா இவங்க எல்லாருமே இருந்தாதான் கொஞ்சமாச்சும் ஒரு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ற சூழல்ல வந்து இவர்கள் ரெண்டு பேரும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பாமகவை பொறுத்த மட்டும் அவங்க தற்சமயத்துக்கு என்டிஏ கூட்டணியில் இருந்தா கூட இன்னைக்கு அன்புமணி அவர்கள் வந்து சந்திக்கல அவரை. அவருக்கு கட்சியிலேயும் ஒரு குழப்பம் வந்ததுனால சந்திக்கல. ஆனா அவங்க வந்து ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருக்காங்க. அவங்க ஆப்ஷன் ஓப்பனா தான் வச்சிருக்காங்க. எலெக்ஷன் நேரத்துல எந்த கூட்டணி நமக்கு சரியா வரும். அவங்க வந்து 19, 21, 24 3 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில அவங்க இருந்தாங்க. ஆனா அந்த பாஜக கூட்டணியில அவங்க ஏன் இருந்தாங்கன்னா, அது அப்படி அமைஞ்சு போச்சு பை டிஃபால்ட், இயல்பாகவே அப்படி அமைஞ்சு போச்சு. ஏன்னா எதிர்க்க இருக்கிற திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. அந்த கூட்டணிக்கு பாமக போக முடியல.
அதனால வேற வழி இல்லாத இவங்களும் ஒரு கூட்டணியில இருக்கு, பாமக கூட்டணியில இருந்தாங்க. அது 24 தேர்தல் பாஜக கூட்டணியில இருந்தாங்க. அது 24 தேர்தலில் அதிமுக வேற தனியா போயிட்டாங்க, இவங்க பாஜகவுடைய கண்டினியூ ஆனாங்க. சரி, மத்தியில ஆட்சியில இருக்காங்க பாஜக, நம்ம அது கூட இருந்தா நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு இருந்தாங்க. ஆனா வர தேர்தலில் 26 தேர்தலில் அவங்கள வந்து எல்லா ஆப்ஷனையும் ஓப்பனா வச்சிருக்காங்க. ஈவன் திமுக கூட்டணி ஆப்ஷன் கூட ஓப்பனா வச்சிருக்காங்க. தவெக கூட கூட்டணி ஆப்ஷன் ஓப்பனா, அவங்க கூட கூட ஆப்ஷன் ஓப்பனா வச்சிருக்காங்க. அதுதான் அவங்க அடிப்படையான விஷயம். கூட்டணி சம்பந்தம் அவங்க பாமகல இப்ப ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைக்கு கூட்டணி ஒரு விஷயம் கிடையாது. அவங்களுக்குள்ள குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கே தவிர கூட்டணி பிரச்சனை கிடையாது ஆக்சுவலா. ஸோ அவங்க ஆப்ஷன் ஓப்பனா தான் இருக்கு எல்லாம்.
சரி, இப்ப அதை தாண்டி இப்போ இந்த பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி முடிவானதுக்கு அப்புறமா
தேமுதிக பொறுத்த மட்டும் ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எது, அவங்க திமுக கூட்டணிக்கு நடுவில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அங்க கொஞ்சம் அக்காமடேட் பண்ற மாதிரியான ஒரு சிக்னல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா தற்சமயத்துக்கு அதை வெளியிடாம பின்னாடி சரியான நேரத்துல வெளியிடனா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலா.
சரி, இப்ப அதே மாதிரி இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பல்வேறு தலைவர்கள் சிபிஎம்ல இருந்தும் சரி, காங்கிரஸ்ல இருந்தும் சரி, திருமாவளவன் அவர்களும் சரி, இவங்க எல்லாருமே தொடர்ச்சியா கருத்துக்கள் சொல்லிட்டு வராங்க. இப்ப இங்க கேள்வி என்னன்னா, இப்ப பாஜக அதிமுக கூட்டணி வந்ததுனால வந்து திமுக கூட்டணிக்கு ரொம்ப எளிதாயிடுச்சா இந்த களம்?
எளிதாயிடுத்துன்னு அப்படி நம்ம ஒரேடியா சொல்ல முடியாது சார். ஏன்னா அதாவது அதுக்கு ஒரு ஆன்டி இன்குபன்சி இருக்கு, அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை இந்த கூட்டணி அதிமுக பாஜக பாமக வந்ததுன்னா, பாமக அவங்க ஆப்ஷன் ஓப்பன் வச்சிருக்காங்க, கடைசியில எப்படி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. பாமக அதே சமயம் தேமுதிகவையும் நம்ம நம்ப முடியாது. திடீர்னு இந்த பாஜக கூட்டணியில வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த ராஜ்யசபா அதிமுக அந்த ரெண்டாவது சீட்டை வந்து தேமுதிக கொடுக்க வச்சுக்கோங்க, அப்போ அவங்க வரத்துக்கான சான்ஸ் இருக்கு. பாமகவும் அதை கேட்டுன்னு இருக்காங்க வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அமையும்னு சொல்ல முடியாது. அதிமுக பாஜக பாமக தேமுதிக அப்புறம் தினகரன் போன்றவர்கள் இருக்கிறது போன்ற விஷயங்கள் அதெல்லாம் இருந்ததுன்னா இது பெட்டரான கூட்டணி. ஆனா அது இல்லை, நடுவில் பாமக இல்லை தேமுதிக இல்லை அப்படின்னா இது ஒரு பலவீனமான கூட்டணியா மாறும் ஆக்சுவலா. அது அமையறதை பொறுத்து தான் இருக்கு. அது வந்து இந்த நான் சொல்ற ஆர்டர்ல அமைஞ்சதுன்னா அது திமுகவுக்கு சவால் கொடுக்கும். ஆனா பாஜக அதிமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு பெரிய சவால் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு விரோதமான பல செயல்களை வந்து மத்திய அரசு செய்யுதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. மைனாரிட்டி ஓட்டு ஒரு 16-17% ஓட்டு எடுத்தோடனே அதிமுக கூட்டணி கிடைக்கிற வாய்ப்பு இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஒரு ஒரு இது மாதிரி இருக்கு. அந்த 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 ஓட்டு வங்கின்றது ஒரு அவங்க பாக்கெட்ல இருக்கிற மாதிரியான ஒரு ஓட்டு வங்கி திமுகவுக்கு ஆக்சுவலா அது இருக்கு. ஸோ அதை தாண்டி வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்க நிறைய திமுக கூட்டணியிலேருந்து நிறைய எதிர்ப்புகளை வந்து நிறைய விமர்சனங்களை வந்து கொண்டு வருவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பாஜக அரசு எப்படிலாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, கவர்னர் மூலமா எப்படிலாம் வந்து மசோதாக்களை கிளப்பில் போடுறாங்க, எப்படி வந்து மும்மொழின்ற பேர்ல இந்திய திணிக்க ட்ரை பண்றாங்க, அதெல்லாம் தமிழ்நாடு மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு. அவங்க எண்ணம் என்னன்னா ஆன்டி இன்கும்பன்சி, திமுகவுக்கு எதிரான ஓட்டு நமக்கு வந்து விழும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் சொன்ன கூட்டணி அமைஞ்சாதான் அது விழும். பாமக தேமுதிக இருந்தாதான் வரும். வெறும் அதிமுக பாஜக இருந்தா மட்டும் விழாது ஆக்சுவலா.
இல்ல சார், இப்போ ஏற்கனவே வந்து 2023ல வந்து அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சிருந்த சமயத்துல கூட திமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மறைமுக கூட்டணி இருக்கு அப்படின்றத ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான காரணம் வந்து ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்தாங்கன்னா அது தனக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக நினைச்சாங்கன்ற பொழுது, இப்ப இந்த கூட்டணியை பற்றி கண்டிப்பா வந்து அனாலிசிஸ் பண்ணி ஆகணுமா திமுக தரப்புல இருந்து?
இல்ல இல்ல, அவங்க தனியா இருந்தா கூட பாஜகவோட அவங்களுக்கு ஒரு டீலிங் இருக்குன்னு மக்கள் நம்புறாங்க சார். தமிழ்நாட்டு மக்கள் இயல்பான கூட்டணி, அதிமுகவும் பாஜகவும் இயல்பான கூட்டணி ஏன் தெரியுமா சொல்லுங்க? இது வந்து அதிமுக சாஃப்ட் இந்துத்துவா, பாஜக ஹார்டு இந்துத்துவா, அது ரெண்டும் ஒன்னா சேருது. நீங்க பிரிஞ்சிருந்த போது கூட தமிழ் மக்கள் பார்வையில, மைனாரிட்டி மக்கள் பார்வையில எப்ப இருந்தாலும் பாஜகவோட அதிமுக சேர்ந்துரும், ஏதோ ஒரு கட்டத்துல அவங்க கான்டாக்ட்லயே இருக்காங்க, அது ரெண்டும் ஒரே மாதிரியான கட்சி தான்ற ஒரு எண்ணம் இருக்கு ஆக்சுவலா. அது இப்ப மறுபடியும் உறுதிப்படுத்திருக்கு ஆக்சுவலா, உறுதிப்பட்டிருக்கு ஆக்சுவலா. அதனால மைனாரிட்டி ஓட்டு வந்து வழக்கப்படி திமுகவுக்கு போகும். கொஞ்சம் விஜய் அதில் எடுக்க ட்ரை பண்ணுவார். சீமானுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் சாத்தானியின் பிள்ளைகள் அது இதுன்னு சொல்லிட்டு மைனாரிட்டியை திட்டுறாரு அவரு, அவருக்கு வாய்ப்பு இல்லை. பட் விஜய் கொஞ்சம் எடுக்க ட்ரை பண்ணுவார். விஜய் அதில் கொஞ்சம் எடுக்க ட்ரை பண்ணாருன்னா அது திமுக அணியை கொஞ்சம் பலவீனமாக்கும். அது வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு நல்லது தானே திமுக பலவீனமானா. அதனால விஜயை தனியாவே விட்டுருவாங்க. அவர் தனியா போய் அவரு எந்த அளவுக்கு மைனாரிட்டி ஓட்டை திமுக இருந்து புடுங்குறாரோ அந்த அளவுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு நல்லது. அந்த அந்த ஆங்கிள் ஒர்க் பண்றாங்க அவங்க ஆக்சுவலா.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம் சார்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.